இன்னைக்கு வரைக்கும் தெரியுது. இப்போ அவர் மறைந்து 25 வருடங்கள் ஆகியும் இப்போ நான் வந்து ஜெய்சங்கர் வீட்டு பிள்ளைன்னு சொன்னா எல்லாரோட புருவங்களும் மேலே போகும்.
Yes
so அவருக்கும் புருவம் பெருசா இருக்கும். பட் அந்த புருவம் அப்படி டக்குன்னு மேலே பெருசா போகும். அது என்னன்னா, ஓ ஜெய் சார் வீட்டுல இருந்து வரியா பா அப்படின்னு.
sir.
அந்த பேர் வந்து எவ்வளவு பேர் அவர் சம்பாரிச்சிருக்காருங்கிறத இன்னைக்கு வந்து நான் அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். விஜய் அண்ணனை விட, Sanjay அண்ணனை விட, சங்கீதா அக்கா விட அது அதிகமா என்ஜாய் பண்றது நான் தான்.
Okay okay okay
ஏன்னா அவங்க 3 பேருமே அழகா வேற வேற துறைகள்ல இருக்காங்க. சஞ்சய் அண்ணன் ஒரு ப்ரொடியூசர் ஆயிட்டாங்க.
okay okay.
Vijay அண்ணன் கேட்கவே வேணாம், இன்னைக்கு இந்தியாவோட leading conductor, number 1 conductor.
Yes yes ஆமாம்.
எங்க அக்கா சங்கீதா அக்காவும் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காங்க.
ஓகே.
ஸோ சினிமால அன்றாடம் உங்களை மாதிரி மக்களை சந்திக்கிற ஒரு பெரிய பாக்கியம் வந்து ஜெய்சங்கர் சார் வீட்டுல இருந்து இன்னைக்கு குடும்பத்தின் ஒரு ஆளா எனக்கு தான் கிடைச்சிருக்கு. அதால டெய்லி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்றாங்க.
நல்ல விஷயம் சார்.
ஜெய் சார்னு சொல்லிட்டா ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளாரே ஒரு கதை இருக்கும்.
எஸ்.
அதை ஏன்பா கேட்கிற, ஜெய் ஜாய் நைட்டுன்னு ஒண்ணு பண்ணுவார்ப்பா, செம்ம ஜாலியா இருக்கும்பா அப்படின்னு அதை பத்தி ஒரு 10 நிமிஷம் கட் பண்ணா இந்த மாதிரி மர்சி ஹோம்னு வச்சிருந்தாருப்பா, ஏகப்பட்ட பேருக்கு உதவும் ஒரு பெரிய உள்ளமா இருந்தாருப்பான்னு அதை பத்தி வளர்த்து விட்டுருக்காருப்பா அப்படின்னு அது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு எபிசோட் வச்சிருக்காங்க அவரை பத்தி.
ஓகே. ஆமாம், எத்தனையோ தயாரிப்பாளர்கள் வளர்த்து விட்டுருக்காங்க சார்.
சோ இது எல்லாம் என்கிட்ட தான் கொட்டுறாங்க.
ஓகே.
எனக்கு என்ன பாக்கியம்னா அதை கேட்டுட்டு இருந்து எதுவுமே அவரோட பேரை கெடுக்காம இருக்கணுங்கிறது தான் நான் பண்ணிட்டு இருக்கிறது.
ஓஹோ. சரி.
பெருசா அவருக்கு புதுசா பேர்லாம் வாங்க வேண்டியதில்லை.
உங்களுக்கு.